இஸ்லாமிய சட்டங்களோடு முரண்படும் எந்த சர்வதேச சட்டத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சவுதி அரேபியா திட்டவட்ட அறிவிப்பு. உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கும் சர்வதேச சாம்ராஜ்யத்தின் சவுதி அரேபியா இஸ்லாமிய சட்டங்களோடு முரண்படும் எந்த சர்வதேச சட்டத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. ஆணும் பெண்ணும் திருமணம் செய்வதென்பது இறைவனுடைய விதி. அதற்கு மாறாக ஆணும் ஆணும் திருமணம் செய்து பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்வது போன்ற செயல்கள் சில நாடுகள் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் இதை சர்வதேச சட்டங்களாக மாற்றுவதற்கு பல நாடுகள் முயற்சித்து வருகின்றன. இதனை சவுதி அரேபியா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் இஸ்லாத்தை கேலி கிண்டல் செய்வதை எந்த சூழலும் சவுதி அரேபியா பொறுத்து கொள்ளாது. மத உணர்வுகளை புண்படுத்துவது தான் கருத்து சுதந்திரம் என்றால் அந்த கருத்து சுதந்திரத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். அது மீறி தகாத உறவுகளில் ஈடுபடுவோர் பிடிபட்டால் அவர் எந்த நாட்டவர் ஆயினும் எந்த வித நிபந்தனையுமின்றி தலை துண்டிக்கப்படுவார். சவுதி அரேபியாவில் சில பெரும் குற்றங்களுக்கு நிபந்தனையற்ற மரண தண்டனை சட்டமாக உள்ளது. கடவுளை திட்டுதல், அதாவது கைது செய்யப்பட்ட மூன்று நாட்களுக்குள் இஸ்லாம் போதிக்கப்படும். கருத்தை மாற்றாவிட்டால் தண்டனை நிறைவேற்றப்படும். தன்னைத்தானே நபி என்றழைப்பவர் கைது செய்யப்பட்டு மூன்று நாட்களுக்குள் இஸ்லாத்தின் நபித்துவம் பற்றி போதிக்கப்படும். கருத்தை மாற்றாவிட்டால் தண்டனை நிறைவேற்றப்படும். விபச்சாரம். திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் நூறு சவுக்கடி, திருமணமாகி இருந்தால் மரண தண்டனை. உயிரை கொல்லும் ஆயுதங்களுடன் திருடுதல், கொள்ளை, விமானங்களை கடத்துதல், போதை வஸ்துக்கள் வைத்திருத்தல், தயார் செய்தல், கடத்துதல், உதவி செய்தல். அடுத்து ஓரினச் சேர்க்கை. அடுத்து பொது இடங்களில் உருவ வணக்கம் செய்தல், கொலை செய்தல், கற்பழிப்பு, ராஜதந்திர துரோகம், சூனியம் செய்தல், பயங்கரவாத செயல், பொது இடங்களில் நாத்திகம் பேசல். இவை யாவும் நிபந்தனையற்ற மரண தண்டனை வழங்கப்படும். இந்த அனைத்து சட்டங்களும் மார்க்க அறிஞர்களின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும். சவுதி அரசோ அல்லது அரசரோ இதில் ஈடுபட அனுமதியில்லை. இந்த மாதிரி கடுமையான சட்ட கோட்பாடுகள் தான் இன்னும் சவுதியை ஒரு அமைதி பூங்காவாக வைத்திருக்கின்றது. அவர்களின் கூற்றுப்படி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக சவுதி அரேபியா அமைதி நாடாக அறிவுறுத்தப்பட்டு வருகிறது என்று நாங்கள் பார்த்த விடயம். இஸ்லாமிய சட்டங்களோடு முரண்படும் எந்த சர்வதேச சட்டத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சவுதி அரேபியா திட்டவட்ட அறிவிப்பு. எமது இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவை நாங்கள் மேற்கொள்கின்றோம். எமது இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் நீங்கள் இணைந்திருப்பதற்கு welcome Tamil டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.